இன்றைக்கி நார்த் கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான பத்தினிக்காய் பஜ்ஜி, அதாவது கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சியில் கொஞ்சோண்டு ஜீரகத்தை போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு அதோட உப்பு எடுத்து வச்ச பொருட்கள்லாம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காயெலாம் எடுத்து இந்த மாதிரி தின் தின்னாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காவாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு கீச்சு கீச்சு எடுத்து வச்சுட்டாலும் சரி. இப்போ இதெல்லாம் கருக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு சோடா உப்பு, ஓமம் எல்லாம் சேர்த்தி த எண்ணெயும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா இந்த மாவை ஓரளவுக்கு கெட்டியாக கலக்கிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக இல்லாமல். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த கத்திரிக்காயில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அதுக்கு மேலே கத்திரிக்காய் வச்சு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் மாவில் முக்கி பஜ்ஜி எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அருமையான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடியாக இருக்கும். இது சாப்பிட்றப்போ இதுக்கு நடுவில் அந்த வர அந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு சோடா உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவும் பஜ்ஜி மாவு கலக்கிற மாதிரி ரொம்ப தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு கெட்டியாக மாவை கலக்கிக்கோங்க. இப்போது பாலக் லீவ்ஸ் எடுத்துக்கலாம். நான் சின்ன இலையாக எடுத்திருக்கேன். அது மேலே உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்க இந்த லீஃபை இந்த மாவில் நல்லா முக்கி பஜ்ஜி மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பாலக்கோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை வச்சு ஒரு டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு முட்டையை வேக வச்சு அது நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு தனியாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணியெல்லாம் போடாமல் நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்தி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கெட்டியாக தான் இருக்கும், தண்ணி ஜாஸ்தி சேர்த்திட வேண்டாம். கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு மாவை எடுத்து நல்லா பரப்பி விட்டுட்டு முட்டையை உள்ளே வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே ரோல் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தான் ஃப்ரை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிங்கன்னா வெளியிலெல்லாம் ஃப்ரை ஆகிடும், உள்ள மாவு
அப்படியே பச்சையாக இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணுங்கள். இதை ஒரு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.